வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 1 மில்லியன் சந்தாதாரர் பக்கமாக நம்ம நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல வருடங்களாக பட்ட கஷ்டங்கள் துன்பங்களிலிருந்து குரு பகவான் காப்பாற்ற வருகிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இறைவனுடைய அருளால் முழு நல்ல பலன்களும் உங்கள் வாழ்க்கையில வந்து சேரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி நடந்துள்ள திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி நடந்துள்ள நிலையில் வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கியதும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. அதோடு திருக்கணிதத்தின்படி மே 14 குரு பெயர்ச்சி, மே 18 ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி, கிரக பார்வை எப்படிப்பட்ட தாக்கத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். மிதுன ராசிக்கு லாபஸ்தானமான மேஷ ராசியில சூரியன் உச்சம் பெறுகிறார். விரயஸ்தானத்துல இருக்கும் குரு அடுத்த மாதம் உங்க ராசிக்கு மாற இருக்காரு. தனஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வராரு. சுகஸ்தானத்துல கேது மே 18 தைரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்காரு கேது பகவான். பூர்வ புண்ணியஸ்தானத்துல சந்திரன், கர்மஸ்தானத்தில் சனி பகவான், சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோர் சஞ்சரிக்கின்றனர். மே 18ஆம் தேதி ராகு பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்காருங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுதுன்றதை பார்ப்போம். இதுல நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது கேது பகவான் தரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புதிய திறமைகளை வளர்த்து கொண்டு சிறப்பாக செயல்படக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வருவது மிக மிக இதுவரை நீங்கள் பார்க்காத சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கான அமைப்புகள் உருவாகிறது. அதே போல மூன்றாம் வீட்டில் கேது, பாக்கியஸ்தானத்தில் ராகு இருப்பது மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடியதாகவும் இருக்க போகுது. ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நல்ல பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்லாம புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். அந்த புதிய நபர்கள் மூலமாக புதிய வாய்ப்புகளும் உருவாகும். இதை சரியா பயன்படுத்திக்கோங்க. ஆனா நீங்க இன்வெஸ்ட் பண்ற மாதிரி வந்ததுன்னா மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும் இந்த காலகட்டத்துல, சரிங்களா? அதே போல குரு பகவான் தரக்கூடிய நல்ல அருள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டு தொடக்கத்திலே, அதாவது மே 14 குரு பெயர்ச்சி ஆகி உங்கள் ராசிக்கு மாறி இருக்காரு. ஜென்ம குருவாக அமர்வதால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜென்ம குருவாக அமர்வதால் மிதுன ராசிக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கும். குரு ராசியில இருப்பதை விட அவரின் பார்வை பாக்கியஸ்தானம் மீது விழுவதுதான் உங்களுக்கு லாபத்தை அதிகரிச்சு கொடுக்க போகுது. ஏன்னா குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் தான் பவர்ஃபுல்லா இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படிதான் குரு பகவான் இந்த வாட்டி பாக்கியஸ்தானம் மீது பார்வை விழுகிறது. இதனால பாக்கியஸ்தானம் லாபத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஏழாம் வீடான திருமண தடைகள், நல்ல வாழ்க்கை துணை அமைவது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் திருமண தடைகள் விலகி நல்ல வாழ்க்கை துணை அமையும். குருவின் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் விழுவதால குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அமைப்புகள் உருவாகும். சொத்து சேருதல் ஆரம்பமாகும். இது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான அமைப்புகளும் உருவாகும். அதே போல ராகு கேதுவின் அமைப்பு எப்படி பலன்களை மிதுனராசிக்கு தரப்போகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டு தொடங்கிய ஏப்ரல் 26 வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 18 திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. இந்த பெயர்ச்சியால உங்கள் ராசிக்கு கேது பகவான் 3ஆம் வீட்டில் மாறுவதும் ராகு 9ஆம் வீடான பாகிஸ்தானத்திற்கு மாறுவதும் பல விதத்துல நன்மைகளை தான் கொடுக்க போகுது. குறிப்பா நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை எந்த விஷயமா இருந்தாலும் அதுல நீங்க விரும்பிய வெற்றிகளை பெறுவீர்கள். இந்த ஆண்டு உங்கள் முயற்சியில் எண்ணங்களுக்கு ஏற்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதால உங்கள் முயற்சியையும் கடின உழைப்பையும் நீங்க கைவிடவே வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு யார் அந்த முயற்சியை கைவிடாம கடின உழைப்பையும் சேர்த்து கொடுக்குறீங்களோ அவர்கள் அந்த வெற்றிக்கான இடத்தை நிச்சயம் அடைவீர்கள். மிதுன ராசியினர் அருகில் உள்ள அம்மன் ஆலய வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமா செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செய்யறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தையும் நல்ல ஒரு வழிகளையும் காட்டிவிடும். அதே போல தர்மங்கள் செய்யணும். நீங்க இந்த காலகட்டத்துல வியாழக்கிழமையில அல்லது சனிக்கிழமைகள்ல இந்த கிழமைகள்ல நீங்க உங்க தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவளிக்கணும். அதே போல சாலை ஓரங்களில் உணவின்றி இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவை நீங்க வாங்கி தானமா கொடுங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு சம்பந்தமா உங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதுவும் பண்ணுங்க. சரிங்களா? இது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பெரும்பாலும் உங்க லைஃப்ல நீங்க ஸ்ட்ரகிள் ஆகிறதே எங்கன்னா, அடுத்தவங்களை நம்பி நீங்க பணம் போடுறது, அடுத்தவங்களை நம்பி நீங்க பிஸ்னஸ் பண்றது, இது போன்ற விஷயங்கள்ல தான் ஏமாற்றம் அதிகமாக நடக்குது. அது மட்டும் இல்லாம உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த சோம்பலை தவிர்த்து முன்னேற்றத்திற்கான வழிகளை இப்போலேருந்தே ஆரம்பிக்கணும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், வெளியில தேடாதீங்க, உங்களுக்கான சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கு. நீங்க அடுத்தவர்களை சார்ந்து இருக்கிற வரைக்குமே முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப கஷ்டம்தான், ரிஸ்க் தான். அது கிடைக்கிறதுக்கு நாட்கள் எடுத்துக்கும் தான். அதனால உங்களுக்கான முன்னேற்றம் வேணும்னா வேலையாகட்டும், தொழிலாகட்டும், வருமானமாகட்டும், இவையெல்லாம் உங்களை நம்பி இருக்கணும். நீங்க அடுத்தவர்களை சார்ந்து இருக்கிற வரைக்குமே அதுல தடுமாற்றங்களும் தடைகளும் தான் ஏற்படும். அதுவும் இல்லாமல் இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கு. குரு பகவான் பார்க்கக்கூடிய இடமே பாக்கியஸ்தானம்ன்றனால பணவரவு 4 திசையிலிருந்துமே வரும்.
வேலை, தொழில் இதையெல்லாம் தாண்டி சொத்துக்கள் ரீதியாகவும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இது போன்ற நல்ல அமைப்புகள் இருக்கின்றப்ப இவை முழுமையாக பெறுவதற்கான அந்த நபராக மாறுங்க. அந்த நல்லதை பெறக்கூடிய நபராக மாறுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு தவறாம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு கட்டக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். வேலையில நார்மல் வேலையில இருக்கங்க, சம்பளம் பத்தலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அதிக வேலை உள்ள சம்பளத்துக்கு மாறுறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நீங்க கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவில் நம்ம அதற்கான பலன்கள் எல்லாமே பார்த்தோம். இன்னும் தொடர்ந்து நம்ம இது போன்ற ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் எல்லாமே பார்க்க இருக்கும். கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த பேர்ல, இந்த உருவத்துல, இந்த இடத்துல, இந்த குடும்பத்துல நீங்க இந்த ஜென்மத்துல இந்த ஒரு முறை தான் நீங்க பிறந்திருக்கீங்க. இந்த ஒரு முறை தான் நம்ம வாழ போறோம். அதனால வாழக்கூடிய வாழ்க்கை சரியான பாதையில நீங்க அடுத்து என்ன நினைக்கிறீங்களோ அந்த நல்லது நடக்கக்கூடிய ஈர்ப்புத்தன்மை உள்ள மனிதனா மாறுறது தான் நம்ம வாழ்க்கைக்கான மிகப்பெரிய நிரந்தரமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே இந்த பதிவுகள் வரக்கூடிய எல்லா நேரலை பதிவுகளையும் கலந்துக்கோங்க. யார் யாரெல்லாம் நம்ம சேனல் வீடியோ பார்க்கறதுக்காக நேரலையில் கலந்துக்கிறீங்களோ, ஃபுல் வீடியோலாம் பார்க்குறீங்களோ, இறைவனுடைய அருளால் முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்னென்ன நல்லது நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்கள் லைஃப்பில் வந்து நடக்கும். அதனால் எப்போவுமே நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே பதிவுகளை வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். நம்ம சேனல் மூலமாக ஆன்மீக பொருட்களை நம்ம விற்பனை பண்ணிட்டு இருந்தோம். கடந்த 5 மாதங்களாக ஆன்மீக பொருட்கள் நம்ம விற்பனை பண்ணலை. ஏன்னா நேர பற்றாக்குறை காரணமாக. தற்பொழுது மீண்டும் ஆன்மீக பொருட்கள் எல்லாமே நம்ம கைக்கு வந்திருக்கு விற்பனை பண்ணுவதற்காக. மிக குறைந்த விலையில எல்லாமே ஒரிஜினல் ஆன்மீக பொருட்கள். அதுவும் நம்ம அடுத்தடுத்த லைவ்ல பார்க்க இருக்கோம். எல்லாத்தையும் பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் அடுத்த நேரலையில சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.